அண்ணாமலை அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதில் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து வெற்று விளம்பரத்துக்காக அறிவிப்புகளை வெளியிட்டு 4 ஆண்டுகளாக மக்களை ஏமாற்றி வந்த திமுக அரசு தற்போது சட்டசபையில் வெளியிட்ட 256 திட்டங்களை நிறைவேற்ற சாத்தியமில்லை என்பதால் கைவிடுவதாக முடிவெடுத்துள்ள செய்தி வெளியாயிருக்கு. கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளில் 10% கூட முழுமையாக நிறைவேற்றாமல் நாளொரு நாடகத்தை அரங்கேற்றி கொண்டிருந்த திமுக அரசின் லட்சணம் ஆட்சியின் இறுதி ஆண்டில் பல்லிழித்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத குற்றம் சாட்டுறாங்க அண்ணாமலை அவர்கள். சொன்னதையும் செய்வோம், சொல்லாதையும் செய்வோம் என்றார் முதலமைச்சர் திரு MK ஸ்டாலின் அவர்கள். சொன்னது எதையும் செய்யவில்லை என்பதற்கான சாட்சி கைவிடப்பட்ட இந்த 256 அறிவிப்புகள் தான். 4.5 ஆண்டு கால திமுக ஆட்சியில் சொல்லாமல் செய்தது ஊர் ஊராக அவரது தந்தையின் சிலை வைத்தது மட்டுமே அப்படிங்கிறத குற்றம் சாட்டுறாங்க அண்ணாமலை அவர்கள். ஸோ இதை பற்றிய உங்களுடைய கருத்து என்னங்கிறதையும் கீழே கமெண்ட்.